ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த இரவுக்குள்ளாகவே இந்த வராகி அம்மாவின் வாக்கை நீ கேட்டினா நாளைக்கு நிச்சயமா உன்னுடைய ஆபத்துகளும் மன கஷ்டமும் பிரச்சனையும் அனைத்தும் விலகி காணாமல் போய்விடும் என் செல்லமே. பொய்யான மனிதர்களை மதிச்சு மரியாதை கொடுக்கக்கூடிய இந்த உலகம் உண்மையான உன்னை ஒதுக்கி வைக்குதே நினைச்சு கவலைப்படாதே. எது எப்படி இருந்தாலும் யார் உன்னை என்னவா நினைச்சாலும் இந்த வராகி அம்மா எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். அதனால உன்னை காயப்படுத்தக்கூடிய உன் மனதை ரணப்படுத்தக்கூடிய இந்த மனிதர்கள் சொல்லும் வார்த்தைகளை நினைச்சு இதயத்தில் ரச ரத்தத்தை கசிய வைத்து கொள்ளாதே. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த வராகி அம்மா நான் இருக்கேன்றத நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. எந்த வார்த்தையை சொன்னா பொங்கி பொங்கி நீ அழுகுவியோ அதையே உனக்கு ஆயுதமாக பயன்படுத்தி உன்னை நிராயுத பாணியாக்கி உன் மேல அள்ளி வீசக்கூடிய இந்த மனிதர்களின் வார்த்தைகளை நினைச்சு நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே. உனக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் அதை தாண்டி உனக்கு ஆறுதலாக உனக்கு அரவணைப்பாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தரேன். நீ எதையும் மறக்கணும் கடந்து வரணும்னு முயற்சி செஞ்சு நிம்மதியை இழக்க வேண்டாம். சில விஷயங்களை மறந்து கடந்து வர முடியாட்டி அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளவும் கடந்து வரவும் தயாராக இரு. ஒரு விஷயத்தை மறக்க முயற்சி செஞ்சு முடியாத பட்சத்தில் அதையே யோசிச்சு கவலைப்பட்டு உடம்பை வருத்திக்காம அதை அப்படியே விட்டுட்டினாலே காலம் தானாக எல்லாத்தையும் மாத்திடும். நீ வாழ்க்கையில எதை அடைய விரும்புகிறாயோ அதை நல்லபடியாக நீ அடைவதற்கும் பெறுவதற்கும் இந்த வராகியம்மா உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். நீ எப்ப பார்த்தாலும் இது என்ன ஆகுமோ அது ஆக என்ன ஆகுமோன்னு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே உடம்ப கெடுத்துக்கிற. முதல்ல எதை பற்றியும் யோசிக்காம உற்சாகமா ஏதாவது வேலைகளை செஞ்சுக்கிட்டே இரு. எல்லா வகையிலும் உன் வாழ்க்கை நல்லா தான் இருக்கு, உனக்கு வெற்றி தான் கிடைச்சிருக்குன்ற நம்பிக்கையோட இரு. உன் இலக்குகளை எல்லாம் அடைந்து விட்டது போலவும் உன் லட்சியங்களிலெல்லாம் நீ ஜெயிச்சது போலவும் நீ பெரிய சாதனையாளனாக மாறியது போலவும் நம்பிக்கையோட நீ எல்லா விஷயங்களையும் செஞ்சாலே கண்டிப்பா உன் வாழ்க்கை நல்லபடியா உயர்ந்துரும் என் செல்லமே. வாழ்க்கைனா ஒரு நாளைக்கு கொஞ்சம் வலியா இருக்கும், கொஞ்சம் வெறுத்து போகும், சில நாட்கள் பழகி போகும், சில நாட்கள் உறவுகள் சண்டை போட்டுட்டு விலகி போகும். வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை வாழ்ந்துதானே ஆகணும். அதை வெறுப்போடும் சலிப்போடும் வாழாம மகிழ்ச்சியோட மனநிறைவோட வாழ தயாராகு. உன் கூட இருக்கிறவங்களுக்கு நீ ஓடமாக இருந்தினா உன்னை உதறி செல்பவர்களுக்கு அது ஒரு பாடமாக இருக்கும். எத்தனை துன்பங்கள் உன் வாழ்க்கையில வந்தாலும் உனக்கு நிழலாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உனக்கான நல்லதை நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். எதையும் ரொம்ப பெருசா யோசிச்சு கவலைப்படாம எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு கடந்து போய்கிட்டே இரு. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது எல்லாத்தையும் கடந்து நிச்சயமா உன்னால ஜெயிக்க முடியும் என் செல்லமே.
ஒரு வீடு சொர்க்கமா இருக்கணும், குடும்பத்துல அமைதியும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கணும்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவி ரெண்டு பேருடைய எண்ணங்கள், அவர்களுடைய ஆசைகள், விருப்பங்கள், கொள்கைகள், குணம்னு எல்லாமே வெவ்வேறாக இருந்தாலும் ஒருத்தருடைய எண்ணத்துக்கு இன்னொருத்தர் மதிப்பு கொடுத்து ஒருத்தர் சொல்றதை காதுல கேட்டு அதை செயல்படுத்தக்கூடியவராக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு வாழும்போது தானே வாழ்க்கை நல்லா இருக்கும். கணவர்கள் மட்டுமே வேலைக்கு செல்வதை விட இப்போ நிறைய வீடுகளில் பெண்களும் வேலைக்கு போறாங்க. அதனால கணவனை அதனை ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு வாழறதுல எந்த தப்பும் இல்லை. இதையும் தாண்டி சில வீடுகளில் கணவர் மட்டுமே வேலைக்கு போறாங்கன்னா நான் தான் இந்த குடும்பம் மொத்தத்தையும் தலையில தூக்கி வச்சு சுமக்கிறேன்ற எண்ணத்தில் அவர்களுடைய வார்த்தைகள் எதுவும் ஆணவமாக வெளிவந்துடக்கூடாது. கணவன் இல்லாமல் மனைவியும் மனைவி இல்லாமல் கணவனும் வாழும் வாழ்க்கை நிச்சயம் சொர்க்க வாழ்க்கையாக இருக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு தான் வாழணும் என் செல்லமே. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணத்திற்கும் ஏற்றாற்போல நடந்து கொள்ளாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகும்போது, தவறுகளை புரிந்து கொண்டு பொறுமையாக ஏற்றுக்கொள்ளும் போது அது அதற்குரிய நற்பலனை இந்த வராகியம்மா நான் நிச்சயம் கொடுப்பேன். இந்த உலகத்துல எல்லார்கிட்டையும் திறமை இருக்கு. ஆனா அதை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்களோ அதை பொறுத்து தான் வாழ்க்கை ருசிகரமானதாக, இன்பமானதாக, வெற்றியுடையதாக இருக்கும். வெற்றியின் ரகசியம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா பொறுத்து போகவும் புரிந்து வாழவும் கத்துக்கோ. நீ பல நேரங்கள்ல தோத்து போறதுக்கு காரணமே நீ செய்ய நினைக்கிற விஷயங்களை எல்லாம் மற்றவங்க கிட்ட போய் அபிப்பிராயம் கேட்டுக்கிட்டே இருக்கிறதால தான். முதல்ல எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் எல்லாரிடமும் போய் அபிப்பிராயம் கேட்பதை நிறுத்து. உன் மனசுக்கு பட்டதை நேர்த்தியாக உறுதியோட செய்ய கத்துக்கோ. நீ நீயாக இருந்தாலே உனக்கான காரியங்களை உன் மனசுக்கு தோணுனவாறு செஞ்சாலே கண்டிப்பா வெற்றி உன் கைகளில் வந்து சேரும் என் செல்லமே. இந்த உலகத்துல ஒரு உயிர் துடிக்கும் போது யாரும் என்னன்னு கூட போய் கவனிக்க மாட்டாங்க. ஆனா உயிர் துடிப்பது நின்ற பிறகு, ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு ஐயோன்னு எல்லாரும் துடிப்பா ஓடி போய் பார்ப்பாங்க. போன பிறகு பார்த்து என்ன பிரயோஜனம்? வாழ்க்கையில இருக்கும் போதே ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை ஏது தேவைன்னு கேட்டு புரிஞ்சு அன்பை அனுசரணை காட்டக்கூட தயாராக இல்லாத இந்த உலகத்து மனிதர்களை நீ நம்ப வேண்டாம் என் செல்லமே. நீ யாரையும் எதிர்பார்க்காம யாரையும் நம்பாம உனக்கான செயல்களை சிறப்பாக செஞ்சுட்டு போனாலே யார் மூலமாகவும் எந்த ஆபத்தும் பிரச்சனையும் உனக்கு வந்து சேராது. இதுவரைக்கும் மற்றவங்க உனக்காக எதிராக செய்த விஷயங்கள் அனைத்தையும் இந்த வராகியம்மா இப்போதே சரி செஞ்சிடறேன். நீ அடுத்தடுத்து வாழ்க்கையில ஜெயிச்சு உயர்ந்த நிலையை அடைவதற்கான முயற்சிகளை செய்ய. எப்போதும் அடுத்தவன் வாழ்க்கையை பார்த்து அவனை போல நம்ம வாழணும்னு நீ ஆசைப்படாதே என் செல்லமே.
உன் வாழ்க்கையில உயர்வடைய நீ முயற்சி செஞ்சா இந்த வராகி அம்மா நிச்சயம் உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பேன். இந்த உலகில் இருக்கும் காயங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் ஏன் இப்படி நடந்துச்சு, எனக்கு ஏன் இப்படி நடக்கணும்னு நியாயத்தை தேடிக்கிட்டே இருக்காம கடந்து போக கற்றுக்கொள்வது தானே சிறப்பானதாக இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் வரும் போகும். கஷ்டங்கள் வரும்போது தானே வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யணுன்ற யோசனைகள் வருகிறது. கஷ்டம் மட்டும் இல்லேட்டா உங்களுக்கெல்லாம் முன்னேறணுன்ற எண்ணமே இல்லாமல் போய்விடும் என்பதற்காக தான் இந்த வராகி அம்மா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கஷ்டத்தையும் பிரச்சனையும் கண்களில் காட்டிக்கிட்டே இருக்கேன். நீ அழுகிறது தப்பே இல்லை. மனசு ரொம்ப பாரமா இருக்கு, உனக்கு ஏதாவது மனசு கஷ்டமா இருக்குன்னா என்கிட்ட வந்து சொல்லி அழுகு. ஆனா உன்னை அழுக வச்சு வேடிக்கை பார்த்து அதை பார்த்து சந்தோஷப்படணும்னு நினைக்கிறவங்க முன்பாக நீ அழுகுவது தவறு என் செல்லமே. தகுதியும் திறமையும் கொண்ட என் செல்ல பிள்ளையான நீ எந்த விதத்திலும் உன்னை தாழ்வாக நினைக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில எப்போது இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் இந்த வராகி அம்மா உன் துயர் துடைப்பதற்காக ஓடோடி வருவேன். அதனால எப்போதும் மன அமைதியோட இருக்க பழகிக்கோ. மன அமைதியை விட மிகப்பெரிய செல்வம்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. உன் வாழ்க்கைக்கான தேடலில் நீ எதிர்பார்ப்பதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எப்போதும் மன அமைதியோட இருந்துவிடு என் செல்லமே. மற்றவங்க உன் மேல வெறுப்பை கொட்டும் போதும் உன்னை எதிர்த்து பேசி சண்டை இடும்போதும் நீ அமைதியாக இருப்பது பலவீனம் அல்ல, அதுதான் உனக்கென மிகப்பெரிய பலம்ன்றதை நினச்சிக்கோ. நல்ல சிந்தனைகளை உனக்குள் நீ வளர்த்து கொள்ளும் போது அது தானாகவே உனக்கான நல்ல விஷயமாக மாறிடும். உன் வாழ்க்கையில இன்பம் துன்பம் எது வந்தாலும் நல்லது கெட்டது எது நடந்தாலும் அதை அனுபவிக்க போவது நீதானே. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கான முடிவை எடுக்க மட்டும் ஏன் மற்றவங்களை எதிர்பார்க்கிற? எப்போதும் உனக்கான விஷயங்கள்ல நீயே முடிவெடுக்க பழகு. உன்னை பத்தி மற்றவங்க என்ன நினைச்சாலும் அந்த பத்தின கவலை உனக்கு வேண்டாம். நல்லதையே நினைச்சு நீ செயல்படும் போது நிச்சயம் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்குறேன். உன்னை பார்த்து யாராவது ரொம்ப குறை சொல்றாங்க, விமர்சனம் செய்கிறாங்கன்னா அவங்க உன்னை பார்த்து அதிகமாக பயப்படுறாங்கன்னு அர்த்தம். அவங்க உன்னை பார்த்து பொறாமப்படுறாங்கன்னு அர்த்தம். அதனால உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களை எல்லாம் தட்டி விட்டுட்டு தாண்டி போய்கிட்டே இரு. நீ சந்தோஷமாக இருப்பதற்கு காரணங்களை தேடாதே. எது நடந்தாலும் நடக்காட்டியும் காரணமே இல்லாமல் நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும். நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே உனக்கு வேண்டிய அனைத்து காரியங்களும் அனைத்து விஷயங்களும் உன் வாழ்க்கையில சிறப்பாக நடந்துவிடும் என் செல்லமே.
வாழ்க்கையில நீ எவ்வளவு கஷ்டப்பட்டங்கிறத விட எந்த கஷ்டத்திலும் நீ யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதுதான் உன் தன்னம்பிக்கையின் வெற்றி. நீ கஷ்டப்படுற உனக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்காக வேற யாரையும் கஷ்டப்படுத்தாதே. முடிஞ்ச அளவுக்கு நீயே அதை சரி செஞ்சிரு. அடுத்தவங்களை துன்பப்படுத்தி நம்ம மட்டும் இன்பமா மகிழ்ச்சியா வாழலாம்னு நினைக்கிற சில மனிதர்கள் போல நவீன கால சகுனிகளில் ஒருவராக நீ மாறிவிட வேண்டாமே செல்லமே. இந்த உலகத்துல இருக்க பல பேரு நம்ப வச்சு ஏமாத்துறாங்க. அடுத்தவனை பத்தி வீணான வதந்திகளை பரப்புவாங்க. சதி பண்ணி யார் வாழ்க்கையவாது அழிக்கவும் துடிப்பவும் நினைப்பார்கள். கூடவே இருந்து குழிக்குள் தள்ளும் இந்த மாதிரி மனிதர்களிடம் நீ கொஞ்சம் கவனமா இரு. உன்னை சிக்கல்லையும் பிரச்சனைகளையும் தள்ளி விட்டுட்டு பொம்மை போல நின்று வேடிக்கை பார்ப்பவர்களிடம் கொஞ்சம் கவனமாகத்தானே இருக்கணும். அடுத்தவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை தட்டி பறிச்சு தவறான வழியில தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற, வெற்றிக்காக என்ன வேணாலும் செய்யலான்னு துடிச்சுக்கிட்டு இருக்க மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமா இருக்க கத்துக்கோ. தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வரும் உறவுகளிடம் கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கோ என் செல்லமே. கூடவே பேசி கூடவே சிரிச்சு உன் கூடவே சாப்பிட்டு உன் கூடவே இருந்து குழி பறிக்கும் நம்பிக்கை துரோகிகளை முதல்ல உன் வாழ்க்கையிலிருந்து விலகி வை.
செய்யக்கூடாத துரோகத்தை எல்லாம் செஞ்சுட்டு நான் யாரையும் ஏமாத்துறதே இல்லைன்னு வாய்க்கூசாமல் பொய் சொல்லும் ஜென்மங்கள் இந்த பூமியில் இருக்க தான் செய்கிறாங்க. யார் என்ன செஞ்சாலும் எது எப்படி இருந்தாலும் நீ கலங்க வேண்டாம். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து உன் பலவீனத்தை குறையச் செய்து மறையச் செய்து உன் பலத்தை அதிகப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போகிறேன். அடிமையாக வாழ்வதை காட்டிலும் கேவலமானது அடுத்தவர்களின் யோசனைகளுக்கெல்லாம் ஆமாம் போடுவதுதான். நீ எப்போதும் அடுத்தவங்க சொல்றதை கேட்டு அதன்படி வாழாம உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச வகையில வாழ்ந்துட்டு போ. கஷ்டமான வேலைகளை செய்ய உடம்ப பழக்கிக்கோ. கஷ்டமான சூழ்நிலைகளை கையாள மனசை பழக்கிக்கோ. உடலும் உள்ளமும் உறுதியாக இருந்தாலே நீ எதையும் சுலபமாக எதிர்கொள்ள முடியும். வசதியாக வாழ்ந்து காட்டணுன்ற வைராகியத்தால வசதியற்றவர்களாகவே சில பேர் வாழ்ந்துடுறாங்க இந்த வாழ்க்கைய. நீ எப்போதும் வசதியாக வாழணும்னு மட்டும் நினைக்காம வாழ்க்கையை மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழணும்னு முடிவெடுத்து அதற்கேற்ற வகையிலும் முயற்சி செய்யும் போது வசதியும் வெற்றியும் தானாக உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துடும். இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதத்தோட நீ அழகாய் வாழுவாய் என் செல்லம்.